வணக்கம் friends, welcome to sudhasaran Recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருங்கைக்கீரை சாம்பார் வந்து இன்றைக்கி வைக்க போகிறேன். அது எப்படின்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா குக்கரில் கொஞ்சமாக வந்து துவரம்பருப்பு எடுத்து கழுவிட்டு உள்ளே போட்டிருக்கேன். அடுத்தது தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போது ஒரு 10 பல் பூண்டு தோல் உரித்து எடுத்துக்கலாம். அடுத்தது தக்காளி பார்த்திங்கன்னா 2 தக்காளி பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது நம்ம பருப்போடு வேக வைக்க தான் போகிறோம் இல்லைங்களா, நல்லா வெந்து மசிஞ்சிரும். அதனால் பெருசாகவே கட் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் நம்ம பருப்போட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை வந்து ஸ்டவ்வில் வச்சுருவோம். வச்சுட்டு அப்புறம் அடுத்து நம்ம என்ன சேர்க்குறோம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ வந்து இதில் வந்து வெங்காயம் சேர்க்கக்கூடாது. வெங்காயம் வந்து நம்ம வதக்கி தாளித்து சேர்க்கும்போது வெங்காயம் மட்டும் சேர்த்துக்கலாம். அப்போ வந்து அந்த வாசனை சூப்பராக இருக்கும். இப்போ வந்து வச்சாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த பக்கம் சாதம் வச்சுருக்கேன். அரிசியும் தண்ணி ஒன்றாவே வச்சுருவேன், நல்லா வெந்து வந்துடும். எப்போவுமே சாதம் வந்து வடித்து தான் வந்து செய்வேன். குக்கரில் எப்போவுமே வைக்க மாட்டேன் ஒரு நாள் கூட. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா குக்கரில் வந்து இப்போ நம்ம எல்லாம் போட்டாச்சு இல்லைங்களா. அடுத்தது மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுட்டு அடுத்தது கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் வந்து இதிலே சேர்த்தா தான் அந்த பருப்போடு வேகும்போது பார்த்திங்கன்னா வாசனை சூப்பராக இருக்கும் சாம்பாருக்கு. அதனால் எப்போவுமே வந்து பருப்பு வேக வைக்கும்போது இந்த பெருங்காயம் போட்டுக்குங்க, நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்தாச்சு இல்லைங்களா. இப்போ கொஞ்சம் நேரம் நல்லா இது வந்து சூடாகி கொஞ்சம் அப்படியே கொதிச்சு வரட்டும். அது வரைக்கும் அப்படியே திறந்தே இருக்கட்டும். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா தண்ணி கொஞ்சம் அந்த கிணத்துல எடுத்திருக்கேன். இதில் வந்து புளி ஊற வச்சிடலாம். சாம்பார் தேவையான அளவுக்கு புளி ஊற வச்சுருவோம். கீரை சாம்பார் அப்படிங்கிறதுனால புளிப்பு அதிகமாக தேவையில்லை, புளிப்பு கம்மியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து புளி சேர்த்துடலாம். இது நல்லா தண்ணியில் ஊறட்டும். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா பருப்பு வந்து நல்லா இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. பார்த்திங்களா, இப்போ நல்லா கொதிக்குதா. இப்போ வந்து நாம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி வச்சுருவோம். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி கொதிச்சினாலும் பருப்பு வெந்து வந்தாலும் பார்த்திங்கன்னா பொங்கி வெளியில் வரவே வராது. மூடியில் கூட பார்த்திங்கன்னா குக்கரோட மூடியில் கூட அந்த தண்ணி இருக்காது, சூப்பராக இருக்கும். அதனால் எப்போவுமே பருப்பு வேக வச்சாலும் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மூடி வைங்க. அடுத்தது கீரையும் பார்த்திங்கன்னா பறித்து வச்சுட்டேன். இப்போ வந்து பருப்பு வந்து வேகட்டும், சாதமும் வெந்துக்கிட்டு இருக்குது. அதுக்குள்ளே வந்து நம்ம வெங்காயம் தேவையான அளவுக்கு கட் பண்ணி வச்சுக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து வச்சோன்னா சூப்பராக இருக்கும் சாம்பார். அதனால் இன்றைக்கி நான் சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம இப்போ கட் பண்ணி சாம்பாருக்கு ரெடி பண்ணிடுவோம். இப்போ காயெலாம் எதுவும் சேர்க்காதனால கொஞ்சம் வெங்காயம் வந்து ஒரு 5-6 வெங்காயம் போட்டால் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதே மற்ற சாம்பார்னால் அந்த வெங்காயம் வந்து கம்மியாக சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் வெங்காயம் கீரை சாம்பார்னால வெங்காயம் கொஞ்சம் அதிகம் போட்டால் நல்லாயிருக்கும். பருப்பும் பார்த்திங்கன்னா சூப்பராக வெந்துருச்சு. பூண்டெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை நம்ம கரண்டியாலே லேசாக மசிச்சு விட்டாவே போதும். பார்த்திங்கன்னா இப்போ நான் ஸ்டவ்வில் திருப்பி எடுத்து வச்சிட்டேன். இப்போ சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்தளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் கரெக்டாக ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ தாளிக்கிறது நம்ம கடைசியாக கூட தாளித்து கொட்டிக்கலாம். இப்போ வந்து இதை கலந்து விட்டாச்சு. கலந்து விட்டுட்டு இப்போ இதில் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு மிளகாத்தூள் இருக்கு இல்லைங்களா, அதுதான் வந்து நான் ஒரு 1.25 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூனும் அப்புறம் ஒரு 1/4 ஸ்பூனும் தான் சேர்த்துருக்கேன். அடுத்தது சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு போட்டுருவோம். உப்பு போட்டுட்டு இதை இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம்.
கலந்து விட்டுட்டு புளியும் ஊற்றிடுவோம். ஏன்னா நம்ம காயெல்லாம் எதுவும் சேர்க்கல இல்லையா, அதனால் வந்து புளியும் முதல்ல ஊற்றிடலாம். காயெல்லாம் சேர்க்குறதா இருந்தால் தான் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் புளி சேர்த்தா காய் சீக்கிரம் வெந்துடும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. அதனால் இது கீரை சாம்பார் அப்படிங்கிறதுனால புளியும் ஊற்றிடலாம். இப்போ நம்ம சாம்பாருக்கு என்னென்ன சேர்க்கணுமோ அத்தனையும் சேர்த்தாச்சு. இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். நம்ம கீரை சேர்க்குறது மட்டும்தான் கடைசியாக. இப்போ இது கொதிக்கட்டும். கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வச்சுருவோம். இந்த மாதிரி லேசாக மூடி வைங்க, கேப் இருக்க மாதிரி அது உள்ளே கொதிச்சிட்ருக்கட்டும். இப்போ நம்ம தாளிச்சிடலாம். வெங்காயம் மட்டும் தானே வதக்க போகிறேன், அதனால் அந்த குட்டி வானல் தான் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டேன். வெங்காயம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிக்கலாம். சாம்பாருக்கு எப்படி இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்து, கொஞ்சமாக வெந்தயம், அப்புறம் ஜீரகம் இதெல்லாம் சேர்த்து தாளித்தா வாசனை சூப்பராக இருக்கும். வடகம் போட்டு தாளிக்கிறவங்க வடகம் தாளிக்கலாம். அப்படி இல்லைன்னும் போது இந்த மாதிரி தாளித்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ இது போட்டாச்சு, இது நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயமும் சேர்த்துக்கலாம். இது லேசாக வதக்கிட்டு நம்ம அந்த சாம்பாரில் சேர்த்துருவோம். இப்போ பருப்பு வேகலை ஃபஸ்ட்டு நம்ம தாளிக்கிறது தான் செய்கிறோன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடுகு உளுந்தெல்லாம் போட்டுட்டு வெங்காயம்லாம் தக்காளிலாம் தாளித்து காய்கறியும் வதக்கிட்டு தண்ணி மிளகாத்தூள் புளியெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு கடைசியாக பருப்பு எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ நமக்கு பருப்பு முதல்ல ரெடி ஆகிடுச்சுன்னா கூட பருப்பில் இந்த மாதிரி சாம்பார் தூள் எல்லாம் சேர்த்து போட்டுட்டு கடைசியாக இந்த மாதிரி தாளிச்சிக்கலாம். எப்படி பண்ணாலும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் வெங்காயம் வதக்கிட்டேன். வதக்கின வெங்காயத்தை கொதிச்சிட்ருக்க சாம்பாரில் சேர்த்தாச்சு. அவ்வளோதான். இப்போ நல்லா புளி எல்லாம் ஊற்றி நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க கீரையை வந்து கடைசியாக நம்ம அதில் சேர்த்துருவோம். கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். இப்போ அப்படியே பார்த்திங்கன்னா கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சு. கரெக்டாக சமைச்சிட்டு இருக்க நேரம் பார்த்திங்கன்னா கரண்ட்டும் ஆஃப் ஆகிடுச்சு. அதனால் எல்லாம் கட்டில் போட்டு இப்படி கதவு திறந்து வச்சுட்டு ஜாலியாக பசங்க எல்லாம் உட்காந்துருந்தாங்க. பையனும் பொண்ணும் விளையாடிக்கிட்டு இருந்தா. சரின்னு அவங்களையும் பக்கத்தில் வந்து அவங்கக்கிட்டையும் அப்படியே பேசிட்டு அப்படியே சமையல் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஏதோ பேக் வச்சு விளையாண்டுக்கிட்டு இருந்தா பாப்பா. அதனால் அப்படியே அவங்கள்ட்ட பேசிக்கிட்டே பக்கத்துலேயே உட்கார வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தேன். கரண்ட்டு கரெக்டாக மதியான நேரம் பார்த்திங்கன்னா செம்ம புழுக்கங்க, கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சி. அதனால் எல்லாம் வந்து சரி சமைச்சு முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்ட்டு கடகடன்னு சமையல் வேலையை முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. அவ்வளோதான். இப்போ வந்து நான் கீரையை வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன், தண்ணியில் கழுவி வச்சுட்டேன். இப்போ இந்த கீரையை வந்து நம்ம சாம்பாரில் சேர்த்துடலாம். கீரை வந்து எப்போவுமே சாம்பார்லாம் கொதிச்சு கடைசியாக இறக்க போகிறதுக்கு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி சேருங்க. ரொம்ப நேரம் கீரையை போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது, சாம்பார் நல்லா இருக்காது. சாம்பாரில் வந்து அந்த கீரை கலர் மாறதுக்கு முன்னாடியே இறக்கிடணும். அப்போ தான் வந்து முருங்கைக்கீரை சாம்பார் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், சூப்பராக கொதிச்சிருச்சு. இப்போ கீரையை நம்ம சேர்த்துடலாம். ரொம்ப சத்தானதுங்க முருங்கைக்கீரை. நம்ம பொரியல் பண்ணி சாப்பிட்டா கடைசல் சூப்பராக இருக்கும். அதை விட பாசிப்பருப்பு போட்டு கடைஞ்சோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அது மாதிரி இந்த சாம்பாரும் நல்ல டேஸ்ட் தான். இப்போ கீரையை போட்டாச்சு இல்லைங்களா, அந்த கீரை வந்து கலர் மாறக்கூடாது. போட்டு சும்மா ஒரு 2 கொதி கொதிச்சதுமே ஆஃப் பண்ணிடுங்க. அந்த சூட்லேயே வந்து கீரை சூப்பராக வெந்துடும். ரொம்ப நேரம் கொதிக்க வச்சா அந்த சாம்பார் டேஸ்ட்டே இருக்காது. அவ்வளோதாங்க, சூப்பரான முருங்கைக்கீரை சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக முருங்கைக்கீரை வாரத்தில் ஒரு நாள் வந்து எடுத்துக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.